அது என்னென்ன போர்டு உள்ளெல்லாம் நுழைஞ்சு வரணுமோ, எப்படிலாம் வழி வரணுமோ அப்படிலாம் நம்மளை கடக்க வச்சு அந்த பசங்களை ஒரு மன வருத்தத்தோடு வெளியில் கொண்டு வர அளவுக்கு, நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியோடு பசங்களை கொண்டு வர அளவுக்கான ஒரு சூழல் தான் இன்றைக்கி காம்ப்ளெக்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அநியாயத்துக்கான ஸ்நாக்ஸுகள். இதில் என்ன ஆகுதுன்னா, நல்ல படங்கள், சிறிய பட்ஜெட்டில் வர படங்கள், புது ஆர்டிஸ்ட் படங்களை வந்து முன்னாடியெல்லாம் வந்து எல்லா படத்தையும் போய் பார்க்கலாம், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்குவோம். நான் டிஎஸ்ஆர் சுபாஷ், திரைப்பட எடிட்டர் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர். நம்மளுடைய நண்பர், அதே மாதிரி எனக்கு முன்னாடி நமக்கு இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்து அற்புதமாக பேசிய என்னுடைய தயாரிப்பாளர் சிவா சார். இவங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் இந்த படத்தை பார்த்தேன், ஃபுல் படத்தை நான் பார்த்தேன். விஜய் கௌரிஷ் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. இந்த தேவா சாருடைய அந்த சாங்கு நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ஹிட் ஆகும். இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து தேவா சார் கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவா சார்கிட்ட நிகழ்ச்சி துவங்கிறதுக்கு முன்னாடி கூட பேசிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் சினிமாவில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள சினிமா இல்லை. நிறைய பேர் சினிமாவில் இல்லை, அவங்களுக்குள்ள நிறைய சினிமா இருக்குது. அப்படி ஒரு பேட்டர்ன் இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, படம் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு ஒரு படம், அந்த படத்தை பார்க்குறதுக்கு தான் ஜனங்க தேட்டருக்கு வராங்க, அந்த படத்துக்காக தான் வராங்க. ஆனால் அந்த படத்தில் போடுற ஆடு பார்த்துருங்க, அதுக்கான வருமானம் எதுவுமே அந்த தயாரிப்பாளருக்கும் அந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்களுக்கு யாருக்குமே போய் சேர்றது கிடையாது. அந்த தேட்ரு ஓனருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அது போகுது. அதை நாம ஏன் போய் பார்க்கணும்? ஃபஸ்ட்டு நான் படம் பார்க்க தான் வரேன், நான் வர்றது படம் பார்க்கறது.
சார், சினிமா தேட்டர்லேயே ஆட் போடுறாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன்,
டிவிலையும் பண்ணுறாங்க, யூடியூப்லேயும் பண்ணுறாங்க.
தேட்டரில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, டிவி கூட ரெண்டாவது. நம்மளுடைய இதில் பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு பிரேக் விடுறதுக்கு காரணமே நம்மளுடைய கண் காது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் வேணுங்கிறது தான். ஒரு ஸ்கிரிப்டு, இந்த ஸ்கிரிப்ட் நம்ம கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஆஃப் ஓப்பனிங், இப்படிலாம் ஏன் நம்ம ஒரு ஸ்கிரிப்டில் பிரித்து பண்ணுறோன்னா, படம் பார்க்குறவங்களுக்கு நம்மளுடைய நம்ம சொல்கிற விஷயம், way of story telling method எல்லாமே அவங்கள வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் எப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம் செய்கிறோங்கிறதுக்கு தான் இது இதெல்லாம் நம்ம வந்து ஃபார்மேட் பண்ணுறோம்.
அப்படி இருக்கும்பொழுது தேட்டரில் உட்காந்து ஒரு பயங்கரமான ஒரு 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 ஹெவி ஒரு ஆக்ஷன் ஃபிலிமோ ஏதோ நம்ம பார்க்குறோன்னா, பார்த்து முடிச்சோன்னே அந்த இன்டர்வல் பிரேக் விடும்போது அந்த இடத்துல ஒரு சைலன்ஸ் இருக்கணும்ல, ஒரு டென் மினிட்ஸாவது சைலன்ஸ் இருக்கணும்ல. அப்போ தானே நம்ம வந்து திருப்பி மறுபடியும் செட்ரேட் ஆகி திருப்பி மறுபடியும் செகண்ட் ஹாஃப்ங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பண்ண முடியும். அப்படியே நான் ஸ்டாப்பாக போட்டு இவங்க பாட்டுக்கு ஆடு அது இதுன்னு போட்டு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அது எவ்வளோ ஸ்ட்ரெயின் கொடுக்கும், அது எப் முதல்ல படத்தையே அது எப்படி பாதிக்கும். அப்போது இந்த ஒரு படத்தை வந்து கஷ்டப்பட்டு செய்ய செய்யக்கூடிய அதனோட கலைஞர்களுக்கோ அதற்கு முதலீட்டை செய்த தயாரிப்பாளர்களுக்கோ யாருக்குமே எந்த விதமான பலனும் எந்த விதமான வருமானமும் தராத ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட தேட்டர் ஓனர்ஸ்க்கும் அதுக்கப்புறம் இந்த இந்த கியூபு யூஎஃப் இந்த மாதிரி பண்ணுற அவங்களுக்கு மட்டுமே இதெல்லாம் வந்து சேரக்கூடிய விஷயமா இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கேஸ் போட்டு அதை ஜெயிச்சிருக்கார். எனக்கு வந்து படம் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இத்தனை மணிக்கு படம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் பொறுத்து படம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ நேரம் பொறுத்து படம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் கிளைம் பண்ணியிருக்கார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிவா சார் போன்ற பலர் வந்து எவ்வளோ பல விஷயங்கள் எடுத்தாலும் முயற்சி செஞ்சாலும் இன்றைக்கி ஜனங்க தேட்டருக்கு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. காரணம் என்னன்னா, படத்தை விட பாப்கார்ன் விலை ஜாஸ்தியாக இருக்குது, பாப்கார்னோட பார்க்கிங் விலை ஜாஸ்தியாக இருக்குது. இதில் வந்து முன்னாடியெல்லாம் வந்து படத்துக்கு பா டிக்கெட் வாங்குறதுக்கான அந்த காசுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதத்தெல்லாம் நம்ம வந்து முறுக்கு சோடா டீ எல்லாம் சாப்பிடுவோம். இப்போ அப்படி கிடையாது. இரநூறுபா டிக்கெட்னா ஒருத்தர் ஃபேமிலியோடு போனாங்கன்னா அவங்க படத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுதுன்னா ஸ்நாக்ஸ்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. படம் முடிஞ்சு பசங்களை கூட்டிகிட்டு மானத்தோடு வெளியில் வர முடியாது. நம்ம போகும்போது நேராக தேட்டருக்கு போயிடுவோம். படம் முடிஞ்சு பசியில் பசங்களை கூப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அது என்னென்ன போர்டு உள்ளெல்லாம் நுழைஞ்சு வரணுமோ, எப்படிலாம் வழி வரணுமோ அப்படிலாம் நம்மளை கடக்க வச்சு அந்த பசங்களை ஒரு மன வருத்தத்தோடு வெளியில் கொண்டு வர அளவுக்கு, நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியோடு பசங்களை கொண்டு வர அளவுக்கான ஒரு சூழல் தான் இன்றைக்கி காம்ப்ளெக்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அநியாயத்துக்கான ஸ்நாக்ஸுகள். இதில் என்ன ஆகுதுன்னா, நல்ல படங்கள், சிறிய பட்ஜெட்டில் வர படங்கள், புது ஆர்டிஸ்ட் படங்களை வந்து முன்னாடியெல்லாம் வந்து எல்லா படத்தையும் போய் பார்க்கலாம், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்குவோம், ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் கிடையாது. அதனால் எல்லா படத்தையும் நாலு படம் ரிலீஸ், ஒரு பொங்கலுக்கு பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பதினஞ்சு படத்தையும் ஒரு பத்து படத்தையும் வந்து போய் பார்ப்போம் எல்லோரும். இப்போது ஒரு படத்துக்கு போகணுன்னு சொன்னாலே, அதுவும் ஃபேமிலியோடு போகணுன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஆகுதுன்னு சொல்லும்போது அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, படம் போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூ பார்க்குறாங்க, செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, போகலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறாங்க. ஒரு மாதத்துக்கு நாலு படம் பார்த்த ஃபேமிலி அதை ரெண்டு படமாக குறைக்கிறாங்க, இல்லை ஒரு படம் போனால் போதும்னு நினைக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து நிறையா வந்து இந்த ஒரு தொழிலே வந்து அழிக்கக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருக்குது. சினிமாவில் கஷ்டப்படுறவங்களுக்கு அதற்கான யாருக்குமே அதற்கான வருமானங்கள் வந்து போகிறதில்ல. ஒரு புக் my ஷோக்கு தான் என்னுடைய காசு போகுது. நான் ஒரு படத்துக்கு டிக்கெட் வாங்குறேன்னா முப்பது பர்சன்ட் அவங்களுக்கு போகுது. இப்போ நம்ம சிவா சார் கூட பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தார், ஒரு ரயில்வேல ரயில்வே ரிசர்வேஷனுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் போகுதுன்னா ஒரு ஆறு டிக்கெட்டும் ஒன்றா பண்ணி அந்த ஆறு கூப்பனுக்கு சேர்த்து ஒரு ஒரு இது. இங்கே அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறோம், எங்கள் ஃபேமிலியிலேருந்து பத்து பேர் போகிறோன்னு சொன்னால் பத்து பேருக்கும் பத்து காசு நான் வந்து அவங்களுக்கு பர்சன்டேஜ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்குது. ஸோ படம் பண்ணுறவங்க, படம் எடுக்கிறவங்க அவங்களுக்கான வருமானங்கிறது வந்து இல்லை. ஆனால் அதன் மூலமாக யார் யாருக்கோ யார் யாருக்கோ அந்த சோர்ஸ்லாம் போகுது. இன்றைக்கி எப்படி ட்ராவல்ஸில் வந்து ரெட் பஸ்ன்னு ஒருத்தருக்கு எல்லா பணமும் போதோ, பஸ் வச்சுருந்தா மெயின்டைன் பண்ணுவாங்களாம், இன்றைக்கி எப்படி நடு ரோட்டில் நிற்கிறாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலாக இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாமி கண்ணு வின்சென்ட் பற்றி நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முதலாக வந்து அந்த ப்ரொஜெக்டரை கொண்டு வந்து இங்கே தான் அவர் தான் வந்து அதை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தார். கோயம்புத்தூரை சேர்ந்தவர், திருச்சி பொன்மலையில் வேலை செய்யும் போது அவர் தான் கொண்டு வந்தார். அப்போ உலக நாடுகளில் அது ஒரு மேல்தட்டு மக்களுக்கான ஒரு ஒரு விஷயமா, ஆடம்பரமான ஒரு விஷயமா இருக் இருந்த ஒரு சினிமாவை கொட்டகையில் கொண்டு வந்து டூரிங் டாக்கீஸ்னு கொண்டு வந்து பாமர அடித்தட்டு மக்களுக்கான ஒரு ஒரு கலையை அவங்களும் அனுபவிக்கணுங்கிற ஒரு விஷயமா சினிமாவை மாற்றின ஒரு சாமிக்கண்ணு வின்சென்ட் போன்றவர்கள் கொண்டு வந்த அந்த கான்செப்ட் இப்போ மாறி இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி போச்சுன்னா பணக்காரர்களை மட்டுமே தேட்டரில் போய் சினிமா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்கெல்லாம் தேட்டருங்களில் போய் படம் பார்க்கக்கூடிய பார்க்கவே முடியாதுங்கிற ஒரு சூழல் தான் அடுத்து உருவாகும். அதே மாதிரி நம்மளுடைய கடுக்கா படத்தினுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். அது என்னன்னு சொன்னால், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது அரசு திரையரங்கம்னு ஒரு கான்செப்ட் வந்து உருவாக்குறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணாங்க. அது பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகி அது நடைமுறைக்கு வர்றதுக்கான ஒரு சூழலில் அவங்க சிக்காயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து யாருமே அதை பற்றி இனிஷியேட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதை வந்து இனி வரும் அரசு யாராக இருந்தாலும், இல்லை இப்போ இருக்கிற அரசாகட்டும், அந்த மாதிரியான ஒரு அரசு திரையரங்கத்தை வந்து கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்தால் எல்லா படத்துக்கும் தேட்டருக்கு எதில் கிடைக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி அரசு திரையரங்குகளில் கம்பல்சரி எல்லாத்துக்குமே வந்து தேட்டர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும்.